என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா ஒரு வித்தியாசமானது. என்னன்னாக்கா அருள் வாக்கு. இந்த அருள் வாக்கு கொடுக்குறாங்களா அவங்க, அந்த மாதிரி கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் பார்ப்போம். ஏன்னா எனக்கு வரும்போது நிறையா பேர் வந்து இந்த பெண்கள்லாம் சாமி ஆடுறவங்க வர்றாங்க. அப்போ சா அந்த இடத்துல என்ன அவங்க வைக்கிற குறை என்ன அப்படின்னா, என்னான்னு தெரில சாமி, இந்த உரிமை அடிக்கிறது, இந்த கொட்டு அடிக்கும்போது இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த பாட்டு ஸ்பீக்கரில் ரேடியோவில் போட்டாமே எனக்கு மேலெல்லாம் அப்படி இந்த சிலிர்க்குது, புல்லடிக்கிறது, இந்த வைப்ரேஷன் கொடுக்கக்கூடியதான். இந்த மாதிரி ஒரு சிலிர்ப்பு வருது, இல்லை புல்லரிக்குது, எனக்கு சாமி வருது, தன்னை அறியாமலே நான் சாமி ஆடுறேன். ஆனால் அருள் வாக்கு ஏதாவது கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறாங்க. நிறையா பெண்களும் அந்த ஆண்கள் வந்து இந்த மாதிரி கேள்விக்கு கூட வரமாட்டுறாங்க. சாமி என்னமோ வருது, என் குடும்பத்தில் எங்கள் அப்பா பாட்டெல்லாம் பூசாரியாக இருக்காங்க, ஆனால் எனக்கு அருள் வாக்கு கொடுக்க முடியல. ஆனால் அந்த ஒரு ஏதோ ஒன்று நம்மளதில் வர்ற மாதிரி இருக்குது, ஒரு ஆட்டம் வருது, ஒரு வைப்ரேஷன் வருது உடம்புல, இல்லை ஒரு சாமி வர்ற மாதிரி தோணுது, ஆனால் என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு இருக்காங்க. நம்ம அந்த டாப்பிக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ சாமி ஆடுறதை பற்றியும் அருள் வாக்கை பற்றியும் பார்ப்போம். இந்த சாமி ஆடுறதுக்கு காரணம் கிரகம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, சனியும் சுக்கிரனும் தான். ஏன்னா சனி தான் வந்து இந்த தெய்வத்தில் ஒரு ஒரு இந்த சாமியை பற்றி அப்படி பார்க்கணும் அப்படின்னா சனியை எடுத்துக்கணும். இந்த சாமி ஆடுறாங்க, சாமி யார் அப்படின்னு இருக்கும்போதே வந்து சனி தொடர்பு இல்லாமல் ஒருத்தர் சாமியார் ஆக முடியாது, சாமி ஆட முடியாது. அப்போ தனி சனியோட தயவு வேணும், கண்டிப்பாக வேணும். அவர் சுக்கிரனோட சேர்ந்துருக்கணும். இந்த ஆடல் பாடல், இந்த துள்ளல், குதிக்கிறது, மற்றவங்கள பார்க்குற மாதிரிலாம் இது பண்ணுறது எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அப்போ இந்த சாமி ஆடுறவங்க ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா, அருள்வாக்குக்கு பின்னாடி வந்துடுறேன். இந்த சாமி ஆடுறவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி சனியும் சுக்கிரனும் சுக்கிரனும் தொடர்பு கொண்டிருக்கும். இந்த ரெண்டு கிரகம் தான் இந்த சாமி ஆடுறதுக்கு, ஆட்டத்துக்கு, பாட்டுக்கு. இந்த மாதிரி சாமி ஆடுறாங்க அப்படி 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 பாட்டு பாட்டுன்னு அப்படியே அது ஆட்டம் அப்படி இப்படி அப்படியே தலையை ஆட்டுவாங்க. ஆட்டிக்கிட்டுன்னு அப்புறம் கையை மேலே தூக்கிட்டு ஆ ஆடுவாங்க. அப்படிங்கும்போது அந்த சனியும் சுக்கிரனும் தொடர்பு உண்டு. அதுக்கு பாவகம் என்ன அப்படின்னு கேட்கலாம். அதில் பாவகம் என்னன்னா, எதுக்குமே லக்னாதிபதி வலுவான சரிச்சு தான். அதில் இந்த மாதிரி சாமி ஆடி அவர் கெட்ட பேர் வாங்குறாரா இல்லை நல்ல பேர் வாங்குறாரா எப்படின்னாலும் என்னுடைய ஒரு கணக்கு கூட்டல், அதாவது நான் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாகிறது, நானும் சாமி ஆடியிருக்கேன் சின்ன பிள்ளையில. இப்போ நான் அருள் வாக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கோயில் பூசாரி, ஜாதகமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த சாமி ஆடும்போது உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குமா கெட்ட பேர் கிடைக்குமானா ஒரு எழுபது பெர்சன்ட் கெட்ட பேர். நான் காதார கேட்டிருக்கேன். பெண்கள்லாம் இந்த ஒரு சாமி ஆடுறது அப்படின்னு அதை பற்றி நம்ம ஒன்று முன் வைக்கும்போது அது வேணுமுன்னே ஆடுறாங்களா இல்லை உண்மையிலுமே அந்த மாதிரி சாமி ஆடுறதுன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணும்னு ஆட முடியாது. சொல்லிடுறேன் ஒன்று. இப்போ பாண்டிமணி கோயிலுக்கெல்லாம் போங்க, அவங்க வந்து அவ்வளோ கூட்டத்துலேயும் ஒரு மாதிரி கத்திக்கிட்டு விளையிட்டு அவங்க தன்னை அறியாமல் அது வாட்டில் ஓடுவாங்க, ஓடுவார், அவங்க என்னென்னமோ செய்வாங்க. அந்த மாதிரி நம்மளால் செய்ய முடியுமா? முடியாது. ஒன்று. இரண்டாவது, அவங்க சுயநிலவு இல்லாமல் தான் அப்படிலாம் செய்கிறாங்களா அப்படின்னா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க காரகம் அதில் என்ன நிறையா போகலாம். இதில் வந்து கேது சம்மந்தப்பட்டிருந்தா இந்த சடையெல்லாம் போட்டிருக்கோம், முடியெல்லாம் சடை போட்டிருக்கோம். சுக்கிரன் தான் காரணம். ரொம்ப அந்த பொட்டெல்லாம் ஒரு சைஸாக வைப்பாங்க, தன்னை அழகுபடுத்துவாங்க, ரொம்ப ஒரு வித்தியாசமாக தோற்றம் காமிப்பாங்க. அதுக்கு சுக்கிரன் தான். சனி சுக்கிரன். இதில் வந்து இந்த முடியெல்லாம் சடை போட்டு தாடிலாம் தொங்க விட்டுக்கிட்டு கொஞ்சம் ரொம்ப சாமியார் மாதிரி அந்த கோலங்கள் இதெல்லாம் வைக்கிறாங்க. ரொம்ப சாமியார் தான். அவங்களுக்கு வந்து கேது தொடர்பு கொள்ளணும். நல்லா பார்த்துக்குங்க. பாவகத்துக்கு அப்படி வர்றேன். இந்த மாதிரி ஆடுவாங்க. அப்போ சாமி ஆடுறதை நம்ம அந்த இடத்துல குறையாக வைக்கலாமா, வேணும்னு ஆடுறாங்களா அப்படின்னா என்னுடைய கணக்கில் வந்து வேணும்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன் அப்படின்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோதான். அப்போ பொதுவாக எல்லாருக்குமே ஒரு பாட்டு பாடும்போது இப்போ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அப்படின்னா அப்போ போதை போட்டவங்களா அப்படின்னு எ எதை சொன்னாலும் எனக்கு தப்பாக வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு இப்போ குடியார கூட சொல்லலாம், கொஞ்சம் கோட்டை அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மப்பில் இருக்கிறவர்கிட்ட ஒரு பாட்டை போட்டால் அவர் பாட்டில் ஆடுவார்.
இப்போ அதோட ஈக்குவல் பண்ணி இதை சொல்லலாமா அப்படின்னா, இது ஒரு தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிற ஒரு நிலை தான். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு தண்ணி ஒரு போதைக்கு அடிமையானவர் கோ ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு கோட்ரு இதெல்லாம் குடிச்சிட்டு எப்படி அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எத்தனை பேர் இருந்தாலும் அவர் அந்த ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு அது யார் என்ன பேசுனா அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. எப்படி ஒரு ஆடுறாரோ, ஆனால் சுயநிலவு அவருக்கு கொஞ்சம் இருக்கும், ஆனால் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது இதே மாதிரி தான் இந்த சாமி ஆடுற பெண்கள் வந்து இப்போ, ஏன்னா நமக்கு அது என்னோட நான் ஒரு பூஜாரி, நான் அதை குறை சொல்கிறதுக்கு என்னால் முடியாது. அந்த தீக்கா கட்சிக்காரர்கள் இல்லாட்டி தெய்வ நம்பிக்கை இல்லாத பகுத்தறிவாளர்கள் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ சாமி ஆடும்போது இந்த பொண்ணுக்கு கழுத்தில் இருக்க சங்கிலியை மட்டும் எப்படி கழட்டி கொடுக்குது, சங்கிலியை மட்டும் எப்படி பாதுகாப்பாக வைக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படின்னா தன்னை மறந்து ஆடும்போது அப்போ ஆட்டத்தை நிப்பாட்டலாமா அப்படின்னா அது கிடையாது. என்னடா சாமி ஆடுறவங்களுக்கு நீ ஒரு சாதகமாக பேசுகிற, சப்போர்ட்டாக பேசுகிற, நீங்கள் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. நானே கூட ஆடுறதை பார்த்து கொஞ்சம் கேள்வி பேசிக்கன்னு வைங்களேன், கொஞ்சம் அவங்கள அமட்டியிருக்கேன், பிள்ளை என்னம்மா அப்படி இப்படின்னு. ஆனால் அதில் ஆழமாக சிந்திச்சு பார்க்கும்போது நாக்கெல்லாம் கடிச்சிக்கிட்டு ரொம்ப கொடூரமாக ஆடிட்டு வருவாங்கடான்னு. இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, ஒரு முப்பது வயசு ஒரு பெண் பெண்கள் சாமி ஆடுறாங்க, நாக்கை கடி டேய் தள்ளுறா வழி விட்றாங்குவாங்க. அந்த இடத்துல நம்ம கோவப்படலாமா? நம்மளே ஒரு பூசாரி, நம்ம ஒரு சிவபக்தன், நம்மளை போய் இப்படி சொல்லாம்னு அந்த இடத்துல நம்ம கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் இதுலேயே கூட என்ன கொடுமை அப்படின்னா, அவங்க நமக்கு வேண்டப்பட்ட சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க வேணும்னே சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் நான் சொல்லணும் அப்படின்னா போதக்காரங்களை தான் சொல்ல முடியும். ஏன்னா சாமி ஆடுற மாதிரி அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாது. அதே மாதிரி தான் இதுவும் முடியாது. அப்போ அந்த இடத்துல அசிங்க பேர் வருது, கெட்ட பேர் வருது. சரி, கெட்ட பேர் வருது, நம்ம மேலே ஆடக்கூடாது அப்படின்னு அவங்க மனம் வெறுத்து போய் தான் இருப்பாங்க. இருந்தாலும் நல்லா அந்த உரிமையை அடித்து கொட்டு அடித்து இங்கே வந்து மற்றவங்களுக்கு சாமி ஆடும்போது இவங்களை அறியாமல் சாமி ஆட தொடங்கிடுவாங்க. அதனால் அவங்கள கெட்டவங்க நம்ம சொல்ல முடியாது. அவங்களே வந்து நம்மக்கிட்ட வந்து மனக்குறைய வைப்பாங்க. சாமி இப்படிலாம் சாமி ஆடுறேன், என்னை இவ்வளோ கெட்ட பேர் ஆகுது, எனக்கு வா போட்டு திறந்து வாக்கு கொடுத்துட்டால் நான் சொல்கிறது நடந்துட்டா அப்படின்னா சாமி ஆடுறது உண்மை தானே அப்படின்னு இருப்பாங்க. பாருங்கள் எவ்வளவு இது சாமி வர்றது. நிறையா பேர் இப்போ இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சந்தேகம் வரும், ஆமாண்ணு சாமி ஆடுறவங்க. நானே கோவப்பட்டிருக்கேன். நான் ஒரு பூஜாரியாக இருந்து சாட்டை எடுத்து விளையாடுற நான் ஒரு பூசாரி, கருப்பசாமிக்கு அருள் வாக்கு கொடுக்கக்கூடிய பூசாரி நான். சாட்டை எடுத்து விளையாடுறவன் தான் நான். ஆனால் நானே வந்து சாமி ஆடுறவங்கள கேலி பேசியிருக்கேன். அதாவது கேலினா பேசுறதில்ல, பேச வச்சிருது. என்ன இந்த அம்மா இப்படி ஆடுது, இந்த அம்மா அலங்கோலமாக ஆடுது சேலை, ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதானா முடியாது.
தன் மானமே போகிற அளவுக்கும் கூட அவங்க ஆடுறாங்கன்னா கண்ட்ரோல் பண்ண வேணும்னு ஆட முடியாது. நிறைய பேர் சொல்லிக்குவாங்க, நான் காதார கேட்டிருக்கேன், அவள் வேணும்னே ஆடுறா, அவ பாரு அப்படி இப்படின்னு, இவளுக்கெல்லாம் ஜாமியாரமா அப்படிங்குவாங்க. சாமியை விடுறதுக்கெலாம் வந்து அங்கே இன்னாருன்னு தான் கிடையாது, அவங்களா பார்த்து ஆளை எடுத்துக்குவாங்க. இந்த ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லை, அந்த இடத்துக்கு போவேனா அது ரொம்ப தப்பாக ஆயிரும். சில பேர் அப்படி சொல்லுவாங்க, இவளுக்கெல்லாம் சாமி ஆடும் வருமானு. சாமி யாருக்கு வேணாலும் வரும், சரிங்களா? இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் சனி சுக்கிரன் தொடர்பு, பாவகம் அஞ்சு ஒம்பது. இந்த ஐந்தாம் இடம் தான் ரொம்ப இன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம். பன்னி பன்னிரெண்டாம் இடமும் கூட எடுக்கலாம், அது இன்பம் தான் அதுன்னு அதை அசிங்கப்படுத்தி விட்டோம். இதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்குன்னா சாமி வந்தால் கேவலமாகி போயிடும், குடும்ப வாழ்க்கையெல்லாம் ஈடுபட மாட்டாங்க. இப்படி ஒரு நிறையா இருக்குது. இதனாலே குடும்ப வாழ்க்கையெல்லாம் கெட்ட பெண்கள்லாம் இருக்காங்க. பன்னிரெண்டு எட்டுலலாம் இருந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆறாம் இடம்னா சாமி ஆடுனா சண்டை வரும். இப்படி ஒவ்வொரு பாவமும் எடுக்கணும். ஐந்தாம் பாவம் பரவாயில்லை, ஒன்பதாம் பாவகம் சாமி ஆடும், அது என்னதான் சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க. அது அந்த அம்மா, ஏன்னா அதுக்கிட்ட பணம் காசு புழங்கும். அந்த அம்மா எதுவும் சொல்லிட்டோம்னாக்க நமக்கு டீ குடிக்கிற காசு கிடைக்காதான்னு. புரியுதுங்களா? நான் டீ குடிக்கணும்னு சும்மா சொல்கிறேன் நிறையா. ஏன்னா ஐந்தாம் பாவகத்தில் ஒன்பதாம் பாவகத்திலும் சுக்கிரன் வலுப்பட்டு அந்த சனி வந்து சுவருடைய தொடர்பு கொள்ளும் பொழுது கெட்ட பேர் கம்மியாகும். சனி பாவருடைய வீட்டில் இருந்து சுக்கிரனும் சனியும் சேரும் பொழுது கெட்ட பேர் வரும். இப்படி எடுத்துங்க. இப்போ பாவரோடைய வீடுலாம் எங்கே அப்படிங்கும்போது இப்போ மகரம் கும்பம் சனியோட வீடு அங்கன்னா அங்கே ஆட்சி ஆகிறார், சனி ஆட்சி ஆகிறார், சுக்கிரனுக்கு நண்பர் வீடு, அங்கே கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. செவ்வாயோட வீட்டில் மேசத்தில் வந்தாலும் கெட்ட பேர் வரும். விருச்சிகத்தில் இருந்தாலும் இந்த சுக்கிரனும் சனியும் சேர்க்க வரும் பொழுது அந்த மாதிரி கெட்ட பேரே வரும். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அதுதான் ஜோதிடம். இன்னொரு பாவர் சேர்றாருன்னா அந்த இடத்துல பாவரை எடுக்க முடியாது, அந்த வீட்டுக்கு அதிபதி ஆட்சி ஆகிறார், பலனும் மாறும். இப்படி ஒவ்வொரு பாகங்களாக பாவங்களாக பார்க்கணும். பாவங்கள் அதாவது ராசி கட்டம், ஒன்றாம் பாவகம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம் சொல்லுவாங்க. லக்கணத்தில் இருந்து அந்த பாவகத்தில் எடுக்கணும். அப்போ சாமி ஆடுறதெல்லாம் வேணுமுன்னே ஆடுறாங்க, இதெல்லாம் நீங்களா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். பேசுகிறவங்களாம் என்கிட்ட வாங்க, உங்களுக்கு சனியும் சுக்கிரனும் தொடர்பு கொண்டு எந்த நிலையில் இருக்கார் வந்துடணும். அடுத்தபடியாக லக்னாதிபதிக்கு வந்துடணும். லக்னாதிபதி வலுவான சரிச்சு தான். இப்போ எனக்கு சனியும் சுக்கிரனும் தான் இருக்குது, அப்புறம் தசாபுத்தி நிறையா விஷயங்கள் அதில் பார்க்கணும்.
அதில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிட முடியாது. இப்போ ஏன்னா சனியும் சுக்கிரனும் எனக்கு சேர்ந்துருக்கு, நான் சாமி ஆடலை அப்படிங்குவாங்க. அங்கே லக்னாதிபதி ம் அடுத்து படித்து அவங்களுக்கு என்ன வேறு வேறு அமைப்பு இருக்குது, கண்ட்ரோல் பண்ணுறது நிறைய விஷயங்கள் பார்க்கணும். சாமி ஆடுறதுக்கு ஆட்டத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் சனி. அந்த அளவு அதான் பாவகம். பாவகம் எடுத்துகிட்டா எந்த பாவத்தில் இருந்தால் இருக்கோ அது நல்லது கெட்டதுங்கம்மா அஞ்சு ஒம்பது நல்ல பா நல்ல பேரை வாங்கி கொடுத்துரும். அதேமாதிரி கேந்திரத்தில் இருக்கிறது பரவாயில்லை. லக்னம் நாலு ஏழு பத்து, லக்னம் நாலு ஏழு பத்தாம் பாவகம். இந்த பாவகத்தில் இருக்கும்போது அந்த இயற்கை சுபக்கிரகங்களோட சுரம்போது கெட்ட பேர் கம்மியாக வரும். ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்கும் பொழுது இந்த மூன்றாம் இடத்துல இவங்க அண்ணாக்கு எவன் பிடிச்சாலும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வீரம் அதிகமாக இருக்கும். பிடிக்கிறவனை தூக்கி பிடிச்சி தள்ளி விட்டு அது வாட்டில் ஆடுவாங்க. ரொம்ப பராக்கிரமாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப வீரமாக ஆடுவாங்க. நாக்கெல்லாம் கடிச்சிக்கிட்டு மூன்றாம் பாவகம் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்து அங்கே பாவர் இருக்கார். அந்த இடத்துல சேர்ற பாவராக இருந்தாலும் இப்போ பாவர்னா யார்? ராகு. கேது எடுக்காதீங்க. ராகு செவ்வாய் சேர்றார். செவ்வாய் அந்த இடத்துல அவரும் வலுவிழந்து போயிடுறாரு. ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். அவங்க தான் அந்த ரத்தத்தெல்லாம் அந்த கோழி தலையெல்லாம் முறிச்சு இந்த ரத்தத்தெல்லாம் குடிக்கிறதெல்லாம் அது நிறைய நிறைய வித்தியாசம் இருக்குது ஜாதக ரீதியில் பார்க்கணுன்னா. அடுத்து வந்துடுவான் அருள் வாக்கு. இதை பற்றி பேசுனா பத்தாது, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல சொல்லிட முடியாது. ஜா ஜோதிடம் இது ஒரு கடல் மாதிரி, கொஞ்சம் பாயிண்டை தான் கொடுத்துருக்கோம், நிறையா இருக்குது. இப்போ அருள் வாக்குக்கு வந்துடுவோம். வாக்குஸ்தானம் இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகம் வலுப்பெற்றிருக்கணும். நம்பர் ஒன் வாக்குஸ்தானம். அந்த தொழிலே வந்து வாக்கு, இந்த ஜோதிடம் வாக்கு சொல்லி சம்பாதிக்குவோம் இருக்கிறவங்க இருக்காங்க. அதுக்கு பத்தாம் பாவகம். ஒருத்தர் வந்து அருள்வாக்கே கொடுத்து அதிலே பொழப்பு நடத்துகிறாரு, அவருக்கு பத்தாம் பாவகம். முதல்ல பாவகத்தை சொல்லிகிட்டே வர்றேன், அதுக்கப்புறம் எந்தெந்த கிரகம்னு பார்ப்போம். ரெண்டாம் பாவகத்தை சொல்லியாச்சு, பத்தாம் பாவகத்தை சொல்லியாச்சு. எந்த ஒரு நல்ல பலனுக்கும் அஞ்சு ஒம்பது அது கோணம், கேந்திரம் திரிகோணம் அப்படின்னு இருக்குது. இது திரிகோணம் கோணம். அந்த திரிகோணம் அப்படிங்கிறதுல லக்கணம் அஞ்சு ஒம்பது. இந்த பாவகம் வலுப்பெற்று. ஏன்னா இது வந்து அருள் வாக்கு கொடுக்கக்கூடிய இடம்.
அதோடைய வலு அனுசரித்து லக்னாதிபதி எந்த ஒரு பலன் எடுக்கணும்னு எடுக்கணுமா, லக்னம் லக்னாதிபதி. சந்திரனை ராசிக்கு சந்திர லக்கணத்தை பார்க்கலாமா? சந்திர லக்கணம்னா ராசி தான். சில பேர் சந்திர லக்கணம் அப்படிங்குவாங்க. லக்கணங்கிறது சூரிய லக்கணம். அதாவது சூரிய லக்கணம், சூரியனை வச்சு லக்கணம் பிரிக்கிறது, சந்திரனை வச்சு ராசி எடுக்கிறது. சில பேர் இந்த முதியோர்களாக நான் கேள்விப்பட்டிருக்கேன், சந்திர லக்கணமாக சூரிய லக்கணமா அப்படிங்குவாங்க. சூரியனிலிருந்து ரெண்டு மணிக்கு ஒரு சுக்க வர்றதான் சூரிய லக்கணம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு சுக்க லக்கணம். சூரியனிலிருந்து தொடக்கம் ஆறு மணி அப்படியே இரண்டு இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம் மாறிக்கொண்டே வரும். சந்திரங்கிறது அன்னைக்கு எங்கே சந்திரன் இருக்காவங்களோ அவங்க பிறந்த காலத்தில் அதான் சந்திர லக்கணம். சரி, அதுக்கு விளக்கம் போகணும், இதுக்கே வந்துடுவோம். அப்போ இரண்டாம் பாவகம் வலுப்பட்டிருக்கணும். இரண்டாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருக்கணும். ஆட்சி உச்சம் இருக்கணும், சுபரோடு சேர்ந்திருக்கணும். இரண்டாம் பாவகத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டு இருக்கணும். பத்தாம் பாவகத்தில் கேது தொடர்பு இருக்கணும், சனி தொடர்பு கொண்டிருக்கணும், குருவும் தொடர்பு கொண்டிருக்கணும். சரி, எங்காவது அஞ்சு ஒம்பது லக்கணம் இந்த மூன்று கிரகமும் எங்கெங்காவது இருந்து தொடர்பு கொண்டிருந்தால், இது ஜோதிடங்க ஐயா, அதனால தான் சொல்கிறேன். அல்ல லக்னாதிபதியோடு தொடர்பு கொண்டிருந்தால், இப்போ லக்கணத்தை எங்காவது இருந்து குரு பார்க்கிறார், பத்தாம் பாகவத்தில் கேது இருக்கிறார், லக்னாதிபதியை குரு பார்க்கிறார், சனி ஐந்து ஒன்பதாம் பாவம் அல்லது லக்கணத்தோட தொடர்பு கொண்டு சுபரோடைய தொடர்பு கொண்டிருக்கிறார். இது ஜோதிடம் நம்ம சொல்றது. ஏன்னா இது ஒரு பாவகத்தை மட்டும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எடுக்க முடியாது. இந்த மாதிரி இருக்குது, இவர் சாமியார்னா லக்கணத்துக்கு வரணும். சரி பாருங்கள், இந்த மாதிரி செயற்கையே இல்லை, இவர் வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா நான் சொல்கிற பாயிண்ட்லாம் நீங்கள் நோட் பண்ணி எழுதி வைக்கணும். வாக்கு அப்படின்னா இரண்டாம் பாவகம், அதில் அந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுக்கு சாமியாராக இருந்து வாக்கு பலிதம் வந்து அவர் இதனாலேயே தொழில் சம்பாதிக்கிறார், நல்ல வருமானம் வருது. இப்போ ஜோதிடத்துக்கும் வாக்கு பலிதம் வேணும். எவ்வளவோ எவ்வளவோ படிச்சிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இங்கே வரும்போது அதான் வாக்கு பலிதம். ஜோதிடர்கள் ஒரு புஸ்தகத்தை எடுத்தாங்கன்னா அந்த புஸ்தகத்தில் இருக்க அத்தனை பாடத்தையும் பார்க்காம ஒப்பிப்பாங்க. எல்லாம் தெரியும். நட்சத்திர ராசி கரணம் யோகம், அதாவது பஞ்சாங்கத்தை எடுத்துட்டாங்கன்னாக்கு நாள் நட்சத்திரம் திதி கரணம் யோகம் அம்புட்டு புட்டு புட்டு வைப்பாங்க. இருபத்தேழு நட்சத்திரம் வரிசையாக சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசி கட்டத்தை சொல்லுவாங்க, நூற்றி எட்டு பாதம் இந்த பாதம்னு சொல்லுவாங்க. அச்சு அம்புட்டும் தெரிஞ்சிருக்கும். கேந்த அதாவது திக்பலமாக இருக்கா, ஆட்சி உச்சம், திருப்பலம், அந்த பலம் இந்த பலம், அப்படி இருக்க பலம் எல்லாமே தெரியும். ஆனால் அவங்களால ஜோதிடம் சொல்லி பொழைக்க முடியாது, வருமானம் கம்மியாக இருக்கும். காரணம் வாக்குப்பளிதம் இல்லை. எடுத்துடணும். ஒருத்தருக்கு சும்மா கொஞ்சோன்னு ஒரு நாலு புக்கை படிச்சிருப்பார், இவ்வளோ விஷயம் தெரியாது, ஆனால் அவருக்கு கூட்டம் குமியும் அவர் ஆஃபீஸில். வாக்குப்பளிதம் இருக்குது. இது இன்னொருத்தர் இருக்காங்க, அது வேறத்த சொல்ல வேணாம், இது ஒரு கத்திரிக்காய் இல்லை நீ பொய் சொல்கிறேன்லாம் சொல்கிறதுக்கு எதிர்ப்புக்கு ஆள் இருக்குது சொல்கிறதுக்கு, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. வாக்குப்பளிதம் இருந்தால் மட்டும்தான் அது பூஜாரியாக இருந்தாலும் சரி, ஜோடி ஜோதிடராக இருந்தாலும் சரி, பணம் வரும். அப்படி தான் எடுத்துக்கணும். எல்லாத்துக்குமே பணம் தானே தேவை. இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க, ஆஃபீஸ் பண்ண ஆஃபீஸ் வச்சு ஆஃபீஸ் போட்டு பார்க்குறோம்னா பணம் இருந்தால் தானே நான் வாடகை கட்ட முடியும், கரண்ட் பில்லு, குடும்பம் ஃபுல்லாக இருக்குல்ல. இப்படி அப்போ வாக்கு பலிதம் எங்கேயோ போய் எங்கேயோ வருது. இல்லை வாக்கு பலிதம் கரெக்டாக தான் போயிட்டு நினைக்கிறேன். ஏன்னா வாக்கு பலிதம் இருக்கணும்னா இரண்டாம் பாவகம். அந்த சாமி அருள் வாக்கு, அதுக்கு கேது குரு சனி இவர்கள் லக்னம் ஐந்து ஒம்போதாம் பாவகம், பத்தாம் பாவகம், கர்மஸ்தானமான பத்தாம் பாவகம், லக்னம், லக்னாதிபதி வலுவு. நான் ஒரு இப்போ ஒரு பாவத்தை மட்டும் இப்போ சொல்லிட முடியாது. ரெண்டாம் பாவத்தெலாம் அம்பிட்டுக்கிறோம், ரெண்டில் தொடர்பு கொள்ளுது. இப்போ நான் பார்த்துருக்கேன், ஐயா சனியும் கேதுவும் இரண்டாம் இடத்துல இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வாக்கு பலிதம் இல்லையே அப்படின்ட்டு வருவாங்க. குருவும் கூட பார்க்குறாரு அப்படின்னா அங்கே திக்கி பேசுவார். அது விஷயங்கள் வேறு மாதிரி இருக்குது. சரி, பத்தாம் இடத்துல இவருக்கு கேதுலாம் இருக்கிறியா, இவர் வந்து அந்த தொழில் பார்க்கல அப்படின்னா அவருக்கு வேறு மாதிரி வலுவாக இருக்கும். ஜோதிடத்துக்கு ஜோதிடம்னால் புதன் வலுவாக இருக்கணும். அருள் வாக்குக்கு சனியும் அருள் வாக்கு நல்லா தெரிஞ்சுக்குங்க, சனி தான் அருள் வாக்கு கால, எந்த மாட்டுக்கருத்தும் கிடையாது. குருங்கிற ஒரு மந்திரம், சுக்குரும் சுக்கரனும், அது ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குது, ஒவ்வொரு பாவத்துக்கு போயிடணும். குரு வந்து பொதுவாக அவர் தொடர்பு கொள்ளும்போது நல்ல பேரும், வாக்குக்கு ரெண்டாம் பாவகம், அதுக்கு கிரகங்கள் சனி கேது குரு, ஒன்பதாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், லக் பத்தாம் பாவகம், இதனுடைய தொடர்பு கொள்ளணும். எங்காவது இருந்து கொண்டு லக்னாதிபதி வலுவு, லக்னாதிபதி ஒரு உச்சம் கூட சேர்ந்துருக்கணும், அல்லது ஆட்சியாக இருக்கணும், இல்லை ஆட்சி பெற்ற ஒரு கிரகத்தோடைய சேர்ந்துருக்கணும். ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதிகள் பார்வை பெறணும், இல்லாட்டி அவர்கள் கூட இணையணும். பா எவ்வளோ விதி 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 அப்படியே போயிட்டே இருக்கணும். இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். இப்போ இரு ஆதிபத்திய பெற்ற கிரகங்கள் இருக்குல்ல, அப்படி நிறையா இருக்குது. இப்போ புதன் எடுத்துக்கிட்டால் ரெண்டு பாகம். அப்போ புதன் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, சிம்ம லக்கணம், இரண்டாம் இடத்துக்கு அதிபதி புதன். அவர் இரண்டாம் இடத்துல ஆட்சி பெறாமல் அப்படியே நேராக வந்து பதினொன்றாம் பாவகத்தில் ஆட்சி பெறாரு சிம்மத்துக்கு. அது என்ன ஆட்சி தான், அவர் அந்த கிரகம் வலுவாக இருக்குது, அப்படி எடுத்துக்குங்க. புதன் கூட ஒரு சுபக்கிரகம் சேருது, வலு அனுசரிச்சிருக்கு, நல்ல வாக்கு வருது. இங்கே எங்கேயாவது இருந்து சுக்கிரன் சுக்கிரன் கூட இப்போ புதன் அங்கே இருக்கும்போது சுக்கிரன் அங்கே இருப்பார், மூணு கட்டத்துக்கு மேலே தாண்டி இருக்க மாட்டார். இருந்தாலும் இரண்டாம் பாவத்தில் குரு பார்க்கிறார், சுக்கிரன் பார்க்க மாட்டார். புதன் அங்கே தூக்கி போட்ட அப்புறம் அதுக்கு ஏழாம் பாவத்துலலாம் சுக்கிரன் வரமாட்டார். நம்ம இஷ்டத்துக்கு கிரகத்தை தூக்கி வைக்க முடியாது. குரு பார்க்கிறார், வளர்புறை சந்திரன் பார்க்கிறார், பௌர்ணமி சந்திரன் இரண்டாம் பாகத்தோடு தொடர்பு கொள்கிறார். சூப்பர். இப்படித்தான் ஜோதிடம். இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? என்னென்ன விட்டால் பேசிக்கிட்டே இருப்பேன் உங்களுக்கு. ஏன்னா இருபத்தி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, போர் அடிக்கும். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் கமாண்ட் போடணுங்க, அதுக்கு நம்ம பதில் தரலாம். பொதுவான கேள்வி கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தா சில பேர் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எத்தனை தடவை தான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேள்வி கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் தரேன். அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.